அனைவருக்கும் வணக்கம். எங்களிடம் பணிந்தால் 50% வரியிலிருந்து தப்பலாம். 48 மணி நேர அவகாசம் அளித்த ட்ரம்பிற்கு இந்தியா எப்படி பதிலளித்தது, எப்படி அதை கையாண்டது என்பதே விசித்திரம். உலகத்தில் எந்த சக்திக்கும் இந்தியாவை பணிய வைக்க முடியாது. அழுத்தம் வர வர எங்கள் சக்தியை நாங்கள் அதிகரித்துக் கொண்டே இருப்போம் என்று முழங்கினார் பாரத பிரதமர். உண்மையில் அமெரிக்க ஐரோப்பிய பிசினஸ் மேன்கள், அரசியல் பெருந்தலைகள் எல்லாம் விரும்புவது இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாறிவிடக் கூடாது என்பதுதான். எப்போதும் நேர்மறையாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக தங்களது காலனி ஆதிக்க நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அதற்காக சில அரசியல் தலைவர்களையும் உள்நாட்டில் உள்ள கலைகளையும் அவர்கள் தங்கள் கைக்குள்ளும் வைத்திருக்கிறார்கள். அதற்கான பலகட்ட பன்முனை முயற்சிகளையும் அவர்கள் செய்கிறார்கள். அதில் பயங்கரமான வெளிப்படையான தாக்குதல் மட்டும்தான் இந்த வரி போர் என்பது தவிர மறைமுக போர்கள் பல வகை பன்முனைகளில் நடக்கிறது. மற்றவை எல்லாமே மறைமுகமாகவும் நடக்கிறது. ஆனால் இந்தியா இதை எதிர்க்கிறதா? எதிர்க்க வேண்டுமா? இனி எதிர்ப்பதால் என்ன ஆபத்து? எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதா என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். தற்போது அமெரிக்கா 1.5 GDPயில் இருக்கும்போது இந்தியாவின் வளர்ச்சி என்பது 6.5% வளர்ச்சியாக இருக்கிறது. இது தொடர்ந்தால், இந்த வேகத்தை தொடர்ந்து செயல்படுத்தினால் சுமார் 13.4 வருடத்தில் சுமார் தோராயமாக 10 ட்ரில்லியன் US dollar அளவுக்கு, அதானது தற்போது 4.3 இருக்கிறது, அதிலிருந்து 10 ட்ரில்லியன் US dollar அளவிற்கு இந்தியாவின் GDP வளர்ந்து கொண்டே செல்லும் என்பதுதான். அப்போது இது வளர்ந்த நாடாகவும் மாறிவிடும். 10 ட்ரில்லியன் GDP கொண்ட நாடாக இந்தியா மாறும்போது அது மிகப்பெரிய வளர்ந்த நாடாக மாறும் என்பதிலும் சந்தேகமில்லை. 2039இல் 10 ட்ரில்லியன் தாண்டும் என்பதிலும் சந்தேகமில்லை. தற்போதைய சூழ்நிலையில் தற்போதைய வளர்ச்சியின் வேகத்தில் 10% வளர்ச்சியை ஆண்டுதோறும் அடைந்தால் சுமார் 2034இலேயே 10 ட்ரில்லியன் வளர்ச்சியை தாண்டி விடுவோம். நாம் வல்லரசு என்ற நிலைமையை எட்டி விடுவோம். 11% வளர்ச்சியை நாம் சாதித்து காட்டினால் அடுத்த 8 ஆண்டுகளிலேயே அந்த இலக்கை அடைய முடியும் என்பதுதான் உண்மை. அடுத்த 2047 வரையிலுள்ள மீதியுள்ள கால அளவை நமது பொருளாதார வளர்ச்சியோடு உள்கட்டமைப்பையும் நாட்டின் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவதற்கும் ஆங்காங்கே நமது உள்கட்டமைப்பு வளர்ச்சி என்றில்லாமல் பரவலான நாடு முழுவதுமான உள்கட்டமைப்பு வளர்ச்சியை ஏற்படுத்தி மிக கணிசமான முன்னேறிய நாடாக நாம் மாற முடியும். அதோடு ஒரு இந்தியா வளர்ச்சியுற்ற நாடாகவும் உலகின் தலைமையிலும் வந்துவிடும் என்பதுதான் உண்மை. இதை தடுப்பதற்கு எல்லா முயற்சியும் வெள்ளை யானைகள் செய்கின்றன. 4 ட்ரில்லியனை தாண்டிய போதே எவ்வளவு பவர்ஃபுல்லாக செயல்படுகின்ற நமது இந்தியா 10 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு GDP உயர்ந்தால் என்ன ஆகும் என்ற பயமும் கணக்கிடலும் அவர்களின் கனவும் தான் இப்போது வெள்ளை யானைகளை கதிகலங்க வைத்திருக்கின்றன, தூக்கத்தை கெடுத்திருக்கின்றன. காரணம், சீனா கொடுத்த ஒரு அனுபவமும் அவர்களுக்கு இருக்கிறது.
80-90களில் அமெரிக்கா காட்டிய எல்லா அடாவடிகளையும் பொறுத்து அமெரிக்காவை அனுசரித்து அமெரிக்க தொழிலதிபர்களை தங்கள் பக்கம் இழுத்து தங்கள் நாட்டில் முதலீடுகளை செய்ய வைத்து எங்களுக்கு அடிபணிந்து விட்டான் சீனாக்காரன் என்று வெள்ளைக்காரன் எகத்தாளமாய் அங்கு சென்று எல்லாம் முதலீடு செய்து அவனை ஆளுகின்றான் என்று நினைத்து கொண்டு முதலீடுகளை அள்ளி அள்ளி குவித்தது. அவனும் அடிமை போல் வேலை செய்தான் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் சந்தடி சாக்கில் சீனா இவர்களின் முதலீடுகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டது மட்டுமல்லாமல் உலக அளவில் பலகீனமான பொருளாதாரம், அரசியல் பலகீனம் கொண்ட பல நாடுகளை குறிவைத்து இந்த பாட்டம் வாங்கியும் கடன் கொடுத்தும் அவர்களை எல்லாம் கைக்குள்ளாக்கி அந்த துறைமுகங்கள், அங்குள்ள விமான நிலையங்கள், அங்குள்ள கனிம வளங்கள் என பலவற்றையும் சொந்தமாக்கி தங்கள் நாட்டில் கொண்டு வந்து சேகரித்தது அல்லது குவித்தது. அதற்காக தங்கள் நாட்டு நிறுவனங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து தனியார் நிறுவனங்களை ஊக்குவித்து செயல்பட தூண்டியது. இதன் விளைவு அபூர்வ கனிமங்கள் எல்லாம் வாரி குவித்து விட்டது சீனா என்பதுதான் உண்மை. ஏன் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு கூட இது சாத்தியமற்றிருந்தது? ஏன் அவர்கள் கவனத்தில் கூட இது வரவில்லை என்பது உண்மை. இப்போதுதான் நாம் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். நம் நாட்டு தனியார் நிறுவனங்கள் வளரும் போது நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், கொள்ளையடித்து விட்டார்கள், அரசு அவர்களுக்கு உதவி செய்கிறது என்றெல்லாம் பலவாறு முழக்கமிடுகிறோம். வெளிநாட்டு சக்திகள் இங்குள்ள கூறுகட்டவர்களை எல்லாம் வைத்து இப்படி ஓலம் போடவும் வைக்கிறார்கள். காரணம், இங்குள்ள நிறுவனங்கள் வளர்ந்துவிடக்கூடாது. ஒரு நாட்டின் தனியார் நிறுவனங்கள் வளர வளர அங்கு வேலை வாய்ப்புகளும் அவற்றின் கிளைகளும் வளர்ச்சிகளும் உயர்ந்து கொண்டே போகும், பொருளாதாரம் வளர்ந்து கொண்டு போகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் அப்படி ஆகிவிடக் கூடாது. தங்கள் நாட்டு நிறுவனங்கள் தான் அங்கு கோலச்ச வேண்டும் என்று வெளிநாடுகளும் அங்கு வெளிநாட்டு நிறுவன அதிபர்களும் நினைப்பதால் இங்குள்ள கைக்கூலிகளை அவர்கள் இப்படி கூக்குரல் போடுவதற்கு பயன்படுத்துகிறார்கள். அதன் பாதிப்பை இந்தியா சந்தித்துக் கொண்டும் தான் இருக்கிறது. ஆனால் சீனாவோ உஷாராக சர்வாதிகாரம், முதலாளித்துவம் கலந்த கம்யூனிச செயல்பாட்டில் சென்றதால் அங்கு தேவையற்ற இது போன்ற களைகளும் காளான்கள் எல்லாம் முளைப்பதற்கு அவர்கள் அனுமதிப்பதில்லை. தங்களை முன்னேற்றிக் கொள்வதும் தங்கள் பொருளாதாரத்தை வலுப்படுத்திக் கொள்வதிலுமே குறியாக செயல்பட்டார்கள். அதனால் இன்று அமெரிக்காவின் ரயர் எர்த் மினரல்ஸான அபூர்வ கனிம தேவைகளை எல்லாம் சீனா தீர்மானிக்கும் நிலையில் சீனா வளர்ந்துவிட்டது. மட்டுமல்ல, அங்குள்ள முதலீட்டாளர்கள் உட்பட முதலீடுகள் உட்பட அமெரிக்காவின் குடுமியை சீனா தங்கள் கையில் வைத்திருக்கிறது. இன்று அபூர்வ கனிமங்கள் வேண்டுமென்றாலும் சரி, முதலீடுகள் பலவற்றும் சரி, சீனாவின் கைக்குள் தான் இருக்கிறது அமெரிக்காவின் குடுமி. அதனால் தான் இந்தியாவை போன்று ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்குகின்ற சீனாவிடம், ஏன் இந்தியாவை விட அதிக எரிபொருள் வாங்குகின்ற சீனாவிடம் மிரட்டலோடு நின்று விடுகிறதே தவிர வரி போடாமல் காலம் தாழ்த்துகிறது என்பதும் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் சீனாவை அமெரிக்கா பயப்படுகிறது என்பதும் ஒரு உண்மை. சரி, சீனா அன்று அமெரிக்காவை அனுசரித்து வளர்ந்ததே, ஏன் இந்தியாவும் இன்று அப்படி செய்ய வேண்டுமே என்று பார்த்தால் இந்தியாவை அப்படி வளர அமெரிக்கா அனுமதிக்காது. காரணம், சீனா அப்படி அனுமதித்ததன் விளைவு இன்று அமெரிக்காவிற்கு நல்ல அனுபவம் இருப்பதால் இவர்கள் ஜப்பானை போன்று இவர்கள் நம்மளை நசுக்கிவிடும் அபாயம் காத்திருக்கிறது. ஆகையால் பழைய சீனாவின் தந்திரம் நாம் எடுத்தால் நம்மால் தப்பிக்க முடியாது என்பதுதான் உண்மை. அமெரிக்காவும் சீனா போல் நாமும் எதிர்காலத்தில் வளர்ந்து விடுவோம் என்ற பயத்தில் நம்மை சிதைத்துவிடும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு நாட்டின் முக்கிய தேவைகளில் முதன்மையானது எனர்ஜி, பவர். இதுவரை எரிசக்தியாகத்தான் இருந்தது என்றால் இன்று பல வகையான பன்முனையான பல சக்திகளை உருவாக்க முனைகிறது. சோலார், ஹைட்ரஜன் என பல மாற்று வழிகளையும் தேடுகிறது. அதே நேரத்தில் இந்தியாவின் உள்ளேயே எரிபொருள் கிடைக்கின்ற, நிலத்தடி கனிமங்கள் கிடைக்கின்ற இடங்களை தேடி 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 ஆராய்கிறது இந்தியா. அவற்றை கண்டறியவும் செய்கிறது. அது மிக முக்கியமானதும் கூட. ஆனால் தன்னிறைவு நிலையில் இன்றும் இந்தியா இல்லை என்பதுதான் உண்மை. தன் தேவையின் பாதி அளவை கூட எட்ட முடியவில்லை என்பதும் உண்மை. ஆகவே பல வழிகளில் இந்தியா இன்று பன்முனை முயற்சி செய்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக எரிசக்தியான குரூட் ஆயில் ஆகட்டும், நிலக்கரி ஆகட்டும், எனவே இவற்றை இறக்குமதியை நம்ப வேண்டிய நிர்பந்தமும் இந்தியாவிற்கு இருக்கிறது. இதன் விலைகளோ ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் நிலையில் இருக்கிறது. விற்கின்ற நாடுகளானாலும் சரி, வாங்குகின்ற நாடுகளானாலும் சரி. இங்குதான் இந்தியாவை குறிவைக்கிறது அமெரிக்கா. உனக்கு எரிபொருள் தேவையா, என்னிடம் வா, அல்லது நான் சொல்லுகின்ற எனக்கு தேவையான நான் அடக்கி வைத்திருக்கின்ற நாடுகளிடமிருந்து வாங்கிக்கொள், நாங்கள் சொல்லும் விலைக்கு வாங்கிக்கொள் சொல் என்று நம்மளை எகத்தாளம் காட்டுகிறது. காரணம், அவர்களின் வருவாய்க்கு நம்மளை உழைக்கச் சொல்கிறார்கள் மறைமுகமாக. அதானது விலையை கூட்டி வைத்து நமக்கு விற்று அதை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றபடி. அதானது இன்று 100 ரூபாய்க்கு விற்கின்ற பெட்ரோலை நீங்கள் எங்களிடமிருந்து வாங்கி 150க்கோ 200க்கோ விற்றுக்கொள்ளுங்கள், பரவாயில்லை, நாங்கள் சொல்லும் நாடுகளிடமிருந்து வாங்குங்கள், இல்லையே எங்களிடமிருந்து வாங்குங்கள். இதுதான் அவர்களின் குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து மட்டுமல்ல, சவுதியிடமிருந்து வாங்குகிறது, UAE-இடமிருந்து வாங்குகிறது என பல நாடுகளிடமிருந்து வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு சீப்பாக தர தயாராக இருக்கும் வெனிசுலா, ஈரான் போன்ற நாடுகளிடம் நாம் வாங்குவதற்கு கூட இந்த வல்லரசுகள் கட்டுப்பாடுகள் விதித்து நம்மை தடை செய்து வைத்திருக்கிறது. இப்போது ரஷ்யா மலிவாக தரும்போது அங்கும் தலையிட வந்தபோதுதான் இந்தியா இப்போது நிமிர்ந்திருக்கிறது. எவ்வளவுதான் கொட்ட கொட்ட குனிந்து கொண்டே இருப்பது என்பதும் மட்டுமல்ல, பழைய இந்தியா அல்ல இன்றைய இந்தியா. இன்றைய இந்தியாவிற்கு தங்களை கொட்டுபவனை திருப்பி பார்ப்பதற்கும் கொட்டும் கையை தடுப்பதற்குமான சக்தி இருப்பதாக இந்தியா கருதுகிறது. அதனால் இந்தியா நிமிர்ந்தும் நின்றது. யுஎஸ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை, அல்லது யுஎஸ் இப்போது இனியும் வளர்ந்து விடுமோ என்ற பயத்தால் அதை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. யுஎஸ் இந்தியாவிடம் எதிர்பார்ப்பது என்னது? எனர்ஜி தேவையானாலும் சரி, அதாவது எரிபொருள் தேவையானாலும் சரி, ஆயுதங்களில் தேவைக்கானாலும் சரி, பொருளாதாரத்தின் உங்கள் வளர்ச்சியானாலும் சரி, எங்களிடம் நடத்துகின்ற வர்த்தகம் மூலமாகத்தான் இருக்க வேண்டும். உங்கள் எனர்ஜி, பாதுகாப்பு, பொருளாதாரம் அனைத்தையும் கட்டுப்படுத்தும் ஒரு சக்தியாக நாங்கள் இருப்போம். நாங்கள் நினைத்தால் உங்களுக்கு ஆபத்து, எங்களை ஆட்டி வைக்க முடியும் என்ற பயம் உங்களிடம் எப்போதும் இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்கிறது. அவர்கள் நினைத்தால் நம்மை ஆட்டி வைக்கும் நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்றும் கருதுகிறது. அந்த பயத்தோடு நாமும் அவர்களுக்கு ஒரு ஜால்ரா நாடாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறது. மட்டுமல்ல, அவர்களின் பொருளாதார சுமைகளையும் அவர்களின் பிரச்சனைகளை எல்லாம் விலையை கூட்டி வைத்து பொருட்களை நம்மிடம் சுமத்த வேண்டும், நம்மிடம் விற்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
அதை தாங்கிக் கொண்டும் வாங்கிக் கொண்டும் அடிமை போல வாழ வேண்டும் என்றும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். முன்பு வளைகுடா போர் வந்தபோது தங்கள் விருப்பத்திற்கு வளைகுடா போரை அமெரிக்கா உருவாக்கிவிட்டு அதில் பெரிய பொருளாதார நஷ்டம் வந்துவிட்டது என அதை ஈடுகட்டுவதற்கு குரூடாயின் விலையை உயர்த்திய கதையை சுமார் 40-45 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கக்கூடும் என்று கருதுகிறோம். அதுபோன்று இப்போதும் இதே போல விலைகளை எல்லாம் கூட்டி அந்த பொருட்களை அவர்கள் தருவார்கள், நாம் அதை வாங்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய உழைக்கும் மணியை அவர்களுக்காக அளித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இதே போலதான் முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி அமெரிக்காவின் நிழலாக தொடர்ந்த ஜப்பானின் நிலைமை என்ன ஆனது? ஜப்பான் நன்றாக வளர்கிறது என்று தெரிந்தவுடன் 90களில் அதன் பொருளாதாரத்தை ஒடுக்கி முடுக்கியது போல் இன்று நம்மையும் அப்படி செய்யலாம், அப்படி வைக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா கருதுகிறது. மூளை உள்ளவன் வெள்ளையன் மட்டுமல்ல, இந்தியக்காரன் வெள்ளையனை விட மூளைக்காரன் தான். ஆனால் காலமும் சில சூழலும் தான் அவனை அப்படி சிறிது காலம் வைத்திருந்தது என்பதை இன்று வெள்ளையனுக்கு இந்தியக்காரன் உணர்த்த துவங்கி இருக்கிறான். அதனால் தான் உன்னை மட்டும் நம்பி நாங்கள் இல்லை என்றும் எங்கள் வேர்களும் கிளைகளும் உலகளவில் மற்ற இடங்களிலும் பரப்பி உன்னை விட தாண்டி நீ எடை போடுவதை விட அதிகமாக எங்களை வளர முடியும் என்றபடி இந்தியா இன்று நிற்கிறது. நீ நினைப்பதை விட பன்மடங்கு எங்களால் வளர முடியும் என்று நிரூபித்தபடி நிற்கிறது இந்தியா. அமெரிக்காவை வெளிப்படையாக எதிர்க்க உலக நாடுகள் தயங்கும் நிலையில் கூட உறுதியாக தன்னுடைய வழி தனி வழி என்றபடி மிக உறுதியுடன் எதிர் பதிலோடு நிற்கிறது இந்தியா. எதிரியா இருந்தாலும் தேவைப்பட்டால் சீனாவின் தோளில் கூட கை போட்டபடி நாங்கள் உங்களை எதிர்க்க தயங்க மாட்டோம், மாற்று வழி பார்க்க தயங்க மாட்டோம் என்பதை சொல்லாமல் சொல்கிறது இந்தியா. சீனாவிடம் இப்போது இந்தியா அதிக நெருக்கம் காட்டுகிறது. சீன முதலீட்டாளர்களின் கோரிக்கைகளை தற்போது பரிசீலிக்க ஆரம்பித்திருக்கிறது இந்தியா. ஆப்பிரிக்க நாடுகளின் வியாபார உறவை வளர்க்க முயற்சிக்கிறது இந்தியா. ஏன் ஐரோப்பிய யூனியன் நாடுகளிடமே புது புது ஒப்பந்தம் போடுகிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் பயந்தாலும் இந்தியாவுடனான உறவை அவர்கள் மேம்படுத்தவே அவர்கள் முயற்சிக்கிறார்கள். காரணம், ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியாவின் மலிவான தரமான பொருட்களும் வேண்டும், அதே சமயம் தங்கள் பொருட்களை விற்பதற்கு இந்தியா போன்ற ஒரு பெரும் சந்தையும் அவர்களுக்கு வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இன்னொரு பக்கம் இந்தியாவை ஒரு போரில் இழுத்து போட்டு பொருளாதார பின்னடைவை சந்திக்க வைப்பதற்கான சதிகளும் நடக்கிறது. எனவே பாகிஸ்தானை சீண்டி விடுவதிலும் மிக உஷாராக நாம் இருக்க வேண்டும், அதில் கவனமாக இருக்க வேண்டும். உள்நாட்டிலேயே பல கட்சி தலைவர்கள் பாகிஸ்தானிடம் சரணடைந்தோம், பாகிஸ்தானிடம் ஏன் போரை நிறுத்தினோம் என்றபடியெல்லாம் கேள்வி கேட்டு நடக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் தூண்டுதலின் பேரில் நடக்கிறார்கள் என்பது மக்கள் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். பேச்சுவார்த்தையும் சுமூகமான சூழலையும் உருவாக்கி முன்னோடி செல்ல வேண்டுமே ஒழிய போர் என்ற ஒரு மோதல் வராமல் கடந்து செல்ல வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான கட்டம். இது ஒரு நாடு என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாதபடி பல நாடுகளின் கைகளும் இதன் பின்னால் இருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் கொண்டு முறியடிக்க வேண்டும். அந்நிய சக்திகளுக்கு விலை போகும் ஈசல்களும் நம் நாட்டுக்கு உள்ளேயே இருப்பதால் அவற்றையும் அடக்கி ஒடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். அதற்கு மக்களின் துணையும் ஆதரவும் மிக மிக முக்கியம். மக்களுக்கு அதற்கு புரிந்து கொள்ளும் திறனும் மிக முக்கியம். ஒவ்வொருவரின் விரல் நுனியிலும் இன்று உண்மை செய்திகள் விரிந்து கிடக்கின்றன. அதை அறிந்து செயல்பட வேண்டும். நாமும் யோசிக்கவும் வேண்டும்.